நீங்க பேச.
பின்னால வந்து நின்று நாங்கள் எப்படியா பேசுறது?
சரி, வாங்க வாங்க.
அவங்க வந்து எட்டி பார்த்துட்டு ஆ ஆ ஆ பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும்.
சரி சரி சரி, ஒன்றும் பிரச்சனை வர முடியும்.
இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க சார். நீங்கள் சொல்லும்போது சொல்லுங்க, முக்கியஸ்தர் யார் இருக்காங்களோ அவங்க மெட்டு இருக்கிற மாதிரி பக்கத்தில் இருக்கவங்களாம் இப்படி பார்த்துக்கிறதா நமக்கு இதில் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நல்லா இருக்கும். கொஞ்சம் டேரக்டரில் இல்லை அந்த பக்கம் தனியாக நின்றுக்கலாமா? இன்றைக்கி நான் வந்திருக்கிறது கவிஞர் வாலி பதிப்பகத்திலிருந்து எங்களுக்கு வந்து ஒரு பாராட்டு விழா, ஒரு பரிசளிப்பு விழா எனக்கும் மாலன் அவர்களுக்கும்.
சிறந்த கவிஞர் விருது நீங்க வாங்கியிருக்கீங்க சார்.
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க சார், உங்க கூட இருக்கீங்க.
நீங்கள் பாருங்க, நீங்கள் பேச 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 பேச
இல்லை, அதாவது இன்னைக்கு நம்மளுடைய கவிஞர், மிகப்பெரிய கவிஞரான சார் சார் உங்க கூட நீங்க பேச.
பின்னால வந்து நின்று நாங்கள் எப்படியா பேசுறது?
சரி, வாங்க வாங்க
அவங்க வந்து எட்டி பார்த்துட்டு ஆ ஆ ஆ
வாங்க வாங்க.
அண்ணா எப்படி சார் இருக்கும்? பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும்.
சரி சரி சரி, ஒன்றும் பிரச்சனை வர முடியும்.
இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க சார். நீங்கள் சொல்லும்போது சொல்லுங்க, முக்கியஸ்தர் யார் இருக்காங்களோ அவங்க மெட்டு இருக்கிற மாதிரி பக்கத்தில் இருக்கவங்களாம் இப்படி பார்த்துக்கிறதா நமக்கு இதில் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நல்லா இருக்கும். கொஞ்சம் டேரக்டரில் இல்லை அந்த பக்கம் தனியாக நின்றுக்கலாமா? கவிஞர் வாலி அவர்கள் பதிப்பகத்தின் சார்பாக நெல்லை ஜெயந்தன், கவிஞர் வாலி பதிப்பகத்தின் சார்பாக நெல்லை ஜெயந்தன் அவர்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தார். எனக்கும் திரு மாலன் அவர்களுக்கும் ஒரு பரிசளிப்பு விழா, ஒரு விருது, எழுத்தாளர் விருதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். உள்ளத்தை திறந்து நிறைய பேசணும். வாலி சாருக்கும் எங்களுக்கு உள்ள தொடர்பு, அவர் எங்கள் இசையில் எழுதின பாட்டு, இன்று வரைக்கும் அவர் எழுதி பார்த்து பிரமித்த பாடல்கள், அவர்களை பற்றிலாம் எல்லாம் பேசணும். ரொம்ப சந்தோஷமான ஒரு மதிப்புமிக்க உயர்ந்த கவிஞருடைய பேரை பற்றி பேசுறதுக்கும் பாடுறதுக்கும் இன்றைக்கி இந்த நாள் கிடச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாலி பதிப்பகத்தாருக்கு, நெல்லை ஜெயந்தன் அவர்களுக்கு, மற்ற இந்த குழுவில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும், இத்தனை பேர் காத்திருந்து என்னுடைய நீங்களும் பேசுங்க சொன்னதுக்காகவும் நன்றி. இது மறக்க முடியாத விழா. வாலி அவர்களுடைய பெருந்தன்மை, அவர் எங்களோட பழகிய விதம், இப்போ அவருடைய பேரால் ஒரு பட்டம் வாங்குறோன்னு சொன்னால் அதே பெரிய பெரிய பேர் இதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். கொடுத்து வச்சிருக்கிறதுனால தான் வந்திருக்கேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி. Thank you, ரொம்ப thanks.
சரி, இளையராஜா சார் வந்து பெண்களுக்கான ஆர்கெஸ்ட்ரா தொடங்கியிருக்காரு, இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. எப்படி பவதாரணி நினைவா தொடங்கியிருக்காரு.
பவதாரணி அவர்களுடைய பெயர்ல தொடங்கி
அதை பற்றி என்ன சொல்கிறது?
இல்லை இல்லை, நல்லதுதான்.
இந்த கெட்டதா நல்லதா கெட்டதான்னு கேட்க,
ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க.
அவங்களுக்காக ஒன்று இனிஷியேட் எடுத்து பண்ணியிருக்காருல்ல, பெண்களுக்கு அதுல பயிற்சி பண்ணலாம் அப்படின்றது மாதிரி.
அது நல்லதுன்னு உங்களுக்கே தெரியுமே.
கேமரா மட்டும்.
அது நல்லதுன்னு உங்களுக்கு தெரியுமா? பெண்கள் இப்போ பெண்கள்கிட்ட நிறைய இசை திறமை இருக்குது. வீணை வாசிக்கிறவங்க இருக்காங்க, பாடுறவங்க இருக்காங்க, ஃப்ளூட் வாசிக்கிறவங்க இருக்காங்க, ட்ரம் வாசிக்கிறவங்க இருக்காங்க, கீபோர்டு இவங்கெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு இசைக்குழுவாக பண்ணுறது பெரிய விஷயம் தானே. ஆனால் நான் அனௌன்ஸ் பண்ணது முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பெண்கள் இசைக்குழு தயார் பண்ணால் பல பேர் வாசிக்கிறாங்க என்றாலும் அதை ஒழுங்குபடுத்தி சரியாக வாசிப்பதற்கான ஒரு முறையை அவர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே இதெல்லாம் நல்ல விஷயங்கள். அவரை நான் தம்பிங்க, இதில் சேர்ந்தவன் தானே. அவர் சொன்னதெல்லாம் என் காதிலையும் கேட்கத்தான் செய்யும். ஆகவே மிக செய்தியை, நல்ல செய்தியை அறிவித்திருக்கிறார். இசை ஆர்வம் உள்ளவர்கள் அதில் கலந்து கொள்ள வாருங்கள் என்று அழைக்கிறேன்.
சார், அப்போ அல்ல இதுல மியூசிக்ல வந்து ஆங்கிலம் சார்ந்த லிரிக்ஸ் வருது, ஆங்கிலம் சார்ந்த மொழிகள் வருது.
இது தனியாக எந்த டிவி சொல்லுங்க, பேட்டி வச்சுக்கலாமா? இது சப்ஜெக்ட் தாண்டி தாண்டி போகிறோம்.
இல்ல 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 சார், இல்ல சார், ரெட்ரோன்னு சொல்லிட்டு ராஜா சாரோட சாங்கை வந்து எல்லா இயக்குனரும் எல்லா இசையமைப்பாளர்களும் ஹேண்டில் பண்றாங்க. ஸோ இன்றைய இல்ல இல்ல சார், இன்றைய காலகட்டங்கள்ல வந்து ராஜா சார் இல்லாத ஒரு ரெட்ரோ சாங்கே இல்ல.
நீங்கள் கேள்வியே பெருசாக இருக்குது சார், நம்ம தனியாக ஒரு பேட்டி வச்சுக்கலாம்.
மறுபடி எல்லா இசையமைப்பாளர்
நீங்கள் பேசுங்க, இதை பற்றி என்ன பண்ணலாம்னு சொல்லுங்கள், நம்ம பண்ணலாம்.
இல்ல சார், நீங்க என்ன என்ன
நான் நினைக்கிறதெல்லாம் வேறு சார். நாங்கள்லாம் ஒன்று தான். நான் என் நினைப்பும் அவர் நினைப்பும் ஒன்றா தான் இருக்கும். புரிஞ்சுக்கல? நாங்கள் நினச்சி தானே அவர் வெளியிடுறதும்.
இப்ப இசையமைப்பாளருக்கு அந்த ஞானம் இல்லையான்னு கேக்குறேன்.
இதை பற்றி பேசுவோமா? இதை பற்றி பேசுவோம். அது மற்றவங்களை குறை சொல்கிறதுக்கு நாங்கள் வரல சார். மற்றவங்க அவன் அவன் இப்படி போடுறான், இப்படி போடுறான், அவன் அப்படி எழுதுறான், இப்படி எழுதுறான், இவன் இப்படி பாடுறாங்கிறதெல்லாம் கிடையாது.
இல்ல எல்லா.
உண்மை இப்போ நடக்கிறது என்னவோ அதை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். ஏஐ வந்துருச்சு, ஏஐயில் போட போகிறீங்க, எல்லாம் மாற்றங்கள், பல விதிமுறைகள் வந்திருக்கு. முன்னெல்லாம் ஃபோனில் பேச தான் முடியும், இப்போ முகத்தை பார்த்துட்டு பேசலாம். அவ்வளோ விஞ்ஞான வளர்ச்சி வரும்போது எல்லாம் வந்து சேரத்தான் வேணும். எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஓகே, இதுதான் விஞ்ஞான வளர்ச்சி. Thank you.